Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம்.
வணக்கம் நேயர்களே. அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். ஆனந்தம் பெருகட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கையில் நிறைய கயிறு பாருங்க, நாங்கள் ஊர் கட்டிருக்கோம் கயிறுலாம். இந்த மாதிரி கயிறுலாம் கட்டலாமான்னா கட்டலாங்க, அதனால ஒன்றும் இல்லை. அந்த க கயிறை கட்டுறதுனால ஒரு பாதுகாப்பு உணர்வு. இந்த மணிக்கட்டில் வந்து வளையல் போடுறது கூட வந்து ஒரு வர்மம் தாங்க. பார்த்தீங்கன்னா காலில் கொலுசு போடுறது ஒரு வர்மம். மிஞ்சி போடுறது பெண்கள் வாழ்க்கையில் மிஞ்சி போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக போடுறது தான் மிஞ்சி. தோடு போடுறது தோடுடைய செவியன்னே சிவனுக்கு பேர் உண்டுங்க. தோடுடைய செவின்னா பாதுகாப்பு, தோடுனா பாதுகாப்பு. பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு பாதுகாப்பான விஷயம் தோடு. இந்த தோடுங்கிறது பாதுகாப்பு. மேலே கடலைக்கு மேலே தோடு என்ன, உள்ளே உள்ள கடலையை பாதுகாக்கிறது மேலே உள்ள தோடு. ஆமை ஓட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆமையோட உயிரை பாதுகாக்கிறது மேலே உள்ள ஓடு, அதுதான் தோடுங்கிறது. ஆக்சுவலாக கர்ப்பப்பையை பாதுகாக்கிறது தோடு. அது மாதிரி வந்து இந்த கையை கல இந்த மணிக்கட்டில் கட்டுற கயருக்கு ஒரு பலன் உண்டுங்க. எப்படி பலன் உண்டு அப்படின்னா, என்ன பலன்? சரி, கையில் வந்து ஒரு கயிறை வந்து ஜபம் பண்ணி ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னா உடனே நீ கையில் கட்டணும் அப்படி பணம் அள்ளி கொட்டி பெரிய பணக்காரனா எங்கேயோ போயிடுங்க. அந்த மாதிரி கற்பனை எல்லாத்தையும் விட்டுருங்க. முதல்ல ஒரு மனிதன் இயல்பாக சாப்பிட்டு இயல்பாக தூங்கி மகிழ்ச்சி, அது நிம்மதி. நீங்கள் எத்தனை கோடி இருந்தாலும் நிம்மதி கிடைக்குமானா கிடைக்காதுங்க. அந்த கோடியும் வச்சுட்டு பயந்துனே உட்காந்துருக்கணும். இப்போ திடீர்னு நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு கொண்டு போய் இரநூறு கோடி கையில் கொடுத்துருங்க. அவர் ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, நிம்மதியாக தூக்கமே இல்லாமல் போய்டுவார் பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் அந்த கயிறு கட்டுறதுக்குன்னா ஒரு பாதுகாப்புக்காக அந்த மணிக்கட்டுக்கு உள்ள ஆறா இதை வந்து நம்ம இந்த கயிறை கரெக்டாக கட்டினோம்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் மந்திரத்துக்கும் நம்ம மந்திரம் ஜபம் பண்ண பண்ண அந்த மந்திர ஒலிகளுடைய அமைப்பு இந்த ஸ்கின்ல உள்ள கலரை மாற்றுறது, ஸ்கின்ல உள்ள எனர்ஜி லெவலை வந்து மாற்றிடுங்க. பெரிய சப்ஜெக்ட் இது ஆக்சுவலாக. அடிக்கடி பெரிய சப்ஜெக்ட்னு சொல்கிறோம், ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க மாதிரி இருக்கும். அதுக்கான வந்து நிறைய பேசும்போது உங்களுக்கும் போர் அடிக்கும். அது மாதிரி ஆயிடுச்சு இல்லை. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒன்று சொன்னோம்னா கூட அள்ளி கொட்டுற மாதிரி சொன்னதான் சொன்னால் தான் அவங்க அதை இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கருப்பு கலர் கட்டலாமான்னு கேட்குறாங்க. ஒரு சிலருக்கு கருப்பு கலர் நிறைய பேருக்கு ஒத்துக்கும். சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கும்போது. ஆனால் வர்ணத்தால் வர்ணத்துக்கும் கிரகத்துக்கும் தொடர்புனா உண்டு. வர்ணத்தால் ஜாதகத்தோட பலனை கொஞ்சம் மாற்றலாமான்னு கண்டிப்பாக மாற்றலாம். ஆனால் வந்து ரெண்டு பர்சன்ட்லேருந்து ஒரு அஞ்சு சதவீதம் தான், நூறு சதவீதம் மாற்ற முடியாதுங்க. தடை போடுறது எப்படி ஒரு ஸ்டெபிளைசர் போட்டுக்கிறீங்க, ஏசி கெட்டு போகாமல் இருக்குது. இப்போ தான் வந்து இன்பில்ட் ஸ்டெபிளைசர் வந்துச்சு ஃப்ரிட்ஜில், நிறையா இதுக்கு ஸ்டெபிளைசர் வந்துச்சு. இப்போ நீங்கள் ஏசிக்கெல்லாம் போடுறீங்கன்னா அது ஏசி கெட்டு போகாமல் பாதுகாக்க, கரண்டால் கெட்டு போகாமல் பாதுகாக்க உள்ளது. இப்போ ஒரு தீய அலைகள் வரதை தடுக்கிறதுக்காக அந்த கயிறு கொஞ்சம் பயன் தரும். என்ன கலர், இந்த கலரில் வந்து உங்களுக்கு எந்த கலர் இதுவாக இருக்கோ அதை கட்டலாங்க. கருப்பு, சிகப்பு, பச்சை, நீலம், கட்டிக்கலாம். இது வந்து எது அதனால் இப்போ தப்பாக ஒரு கலரை கட்டிட்டீங்கன்னா உடனே உங்கள் வாழ்க்கையை திசை மாறி போயிடலாம், அந்த அர்த்தம் எடுத்துக்காதீங்க. அதோட பலன் வந்து கிடைக்காம இருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் கையில் வந்து கயிறு வந்து இப்போ நம்ம காசி கயிறுன்னு அந்த காலத்தில் கருப்பு கயிறு தான் ஃபுல்லாக கொடுத்தாங்க. இன்ன வரலும் காசி கயிறு வந்து கருப்பு கயிறு கரெக்டாக மூடி போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து கட்டலாம் தாராளமாக. கருப்பு, சிகப்பு, மஞ்சள், பச்சை, குபேரன் கோயிலில் பச்சை கலர் கயிறு கொடுக்குறாங்க. நீலம் அது வந்து ஐயப்பன் கோயில் போகிறவங்க கூட நிறைய பேர் நீல கலர் கயிறு கட்டியிருப்பாங்க. இது ஒரு நல்ல நபர்கள்ட்ட கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கி நல்லா அவங்க மந்திரங்களை சொல்லி முடி போடும் பொழுது அந்த மந்திர ஒளிகளை அதெல்லாம் ஈர்க்கப்படும். எப்படி வந்து உங்களுக்கு ஸ்படிகம் ஈர்த்துக்குது, ஸ்படிகம் வந்து மந்திர ஒளிகளை ஈர்த்துக்கும், ரத்தினங்களை வந்து மந்திர ஒளிகளை இழுத்துக்கும். அது வந்து அந்த எப்பயோ விஞ்ஞானிகள்கிட்ட டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க, மந்திர ஒளிகளை கற்கள் இழுத்துக்குது. ஒரு வீட்டுக்குள்ள கூட ஏன் நம்ம சொல்கிறோம், நெகட்டிவான வார்த்தைகள் விழுந்துக்கிட்டே இருந்தால் அந்த வீட்டில் உள்ள ஆறாவையும் அந்த வீட்டில் உள்ள எனர்ஜி லெவலையும் கட் பண்ணிட்டுங்க. கட் பண்ணி அந்த வீட்டுக்குள்ள வரும்போது நம்ம போட்டு அமுக்க ஆரம்பிச்சிடும். சிலர் சொல்லுவாங்க, இந்த இடத்துல என்னால் உட்காரவே முடியல சார், ஒரு வீட்டுக்கு போனேன் டக்குன்னு எழுந்திரிச்சு வந்துட்டேன் சார். நான் அது போல தான். ஸோ கயிறு கட்டிக்கலாம், ஆனால் ரொம்ப மூட நம்பிக்கைக்கெல்லாம் போயிடாதீங்க. கயிறு கட்டினா தான் இல்லைன்னா என் லைஃபே அப்படித்தான் அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய பெண்களும் சரி ஆண்களும் சரி காலில் கயிறு கட்டுறாங்க. இந்த காலில் கயிறு கட்டும்போது என்ன ஆகும்னா, ஒருவேளை அவங்க ஜாதகத்தில் கேது ஸ்ட்ராங்காக இருந்துட்டாருன்னா அது மாதிரி காலில் கயிறு கட்டினா நீங்கள் போகிற வர காரியம் அத்தனையும் தடுத்து விடுங்க. அது ஏன்னா காலில் வந்து இப்போ நீங்கள் இப்படி யோசிங்களேன், ஒரு காலில் ஒரு கயிறை கட்டிட்டு ஒரு மாட்டோட காலில் கயிறை கட்டிடுறாங்க, இல்லை கழுத்தில் கட்டிட்டு போட்டு ஒரு இதில் கட்டி விட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சில மாடு முட்டுதுன்ட்டு ரெண்டு காலை கட்டி வச்சுருப்பாங்க. ஏன் காலில் வந்து நீங்கள் க சங்கிலியை போட்டு, இப்போ கூட ஒரு நிகழ்ச்சி நடந்ததில்ல அமெரிக்காவில், அன்ஆத்தரைஸாக உள்ள நுழைஞ்சவங்கள கட்டி கூப்பிட்டு வந்தாங்க, ஏன்னா ஓடி போயிடக்கூடாதுன்ட்டு. அது மாதிரி காலில் கயிறை சில பேர் ஒரு ஸ்டைலு கட்டுறவங்க இருக்காங்க, அதை கட்டிட்டா திருஷ்டி போயிடுன்னு கட்டிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. கயிறு வந்து ஃபுல்லாக கேதுவோட ஆதிக்கம், கேது ஜாதகத்துக்கு நிறைய ஆதிக்கம் இருந்ததுன்னா நீங்கள் கட்டிக்கலாம், தப்பே இல்லை, கிடையாது. கொலுசு போடுறதை பற்றி பேசணும்னா நிறைய பேசணும், அது இன்னொரு பதிவில் பேசுவோம். ஆண்களும் சரி, யாராவது ஞானிகள் இல்லைன்னா வந்து இதுவாக இருக்காங்க பாருங்கள், உபதேசங்கள் கொடுக்குறவங்க, கோயில் அர்ச்சனை, இவங்கெல்லாம் வந்து காலில் கயிறு கட்டலாம். நல்லா உண்மையாகவே அந்த விசுவாசத்தோடு பண்ணக்கூடிய தெய்வ சேவை செய்கிறவங்க வந்து காய காலில் வந்து கயிறு கட்டலாம். காரணம் என்ன, அவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல கேதுவோட ஆதிக்கம் இருக்குது, அதனால் கட்டிக்கலாம். ஆனால் கேது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்து லௌகிக வாழ்க்கையில் இருக்கவங்க கயிறை காலில் கட்டினாங்கன்னா அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் முன்னேற்றத்தை இந்த கயிறு தடுக்கும், கண்டிப்பாக தடுக்கும். அதனால தான் வாசலில் கொடி கட்டாதீங்க, வாசலில் நுழையிற இடத்துல கொடியெல்லாம் கட்டி வைக்காதீங்க, என்ட்ரன்ஸில் போர்ட்டிக்கோலில் கொடி கட்டாதீங்கன்னு சொல்கிறதுக்கான ரீசன், கொடி செடிகளை வளர்க்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான். ஓகே, அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.